பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையின் முப்பரிமாண கட்டமைப்பின் அடிப்படையில் காலநிலைக்கு ஏற்ற ஒருங்கிணைந்த நீர் முகாமைத்துவ திட்டத்தின் காலநிலைக்கு ஏற்ற சிறந்த விவசாய பிரிவுக்கு கொள்கைகளின் கீழ் அதன் தொழில்நுட்ப சிந்தனைகள் மற்றும் நடைமுறைகளை செயன்முறைப்படுத்துவதற்காக உயர்தர விவசாய உற்பத்தி அலகாக செயற்படுத்த எதிர்பார்த்துள்ள சமூக விவசாய தொழில்நுட்ப பண்ணையானது காலநிலை மாற்றம், வளங்கள் குறைவடைதல் மற்றும் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் போன்ற சமகால சவால்களுக்கான நடைமுறை தீர்வாக அமைகிறது. மேலும் காய்கறிகள் மற்றும் பழங்களை உயர்தரமான உற்பத்தியாக தொடர்ந்து வழங்குவதற்கும் மற்றும் தேவைக்கு ஏற்ப கேள்வியை பூர்த்தி செய்வது போன்ற சந்தை சவால்களுக்கு இது சிறந்த தீர்வை வழங்குகிறது. இந்த முன்மொழியப்பட்ட விவசாய தொழில்நுட்ப சமூக பண்ணை யோசனையானது காலநிலைக்கு ஏற்ற ஒருங்கிணைந்த நீர் முகாமைத்துவ திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் 7 மாவட்டங்கள் முழுவதும் முன்னோடி பண்ணைகளாக நடைமுறைப்படுத்தப்பட எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு விவசாய தொழில்நுட்ப சமூக பண்ணையானது 20 தொடக்கம் 30 ஏக்கர் வரையான பரப்பளவை கொண்டுள்ளது. பண்ணை முழுவதையும் சுற்றி பண்ணைக்கு வெளியே ஒரு பாதை அமைக்கப்படுவதுடன் பண்ணையானது ஏறக்குறைய அரை ஏக்கர் சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் முறையாக தோட்டத்தை நோக்கி 3 அடி அகலமான வாய்க்கால் ஒன்றும், அத்தோடு யானை தடுப்பு வேலி, தேசி மரவேலி, நிரந்தர பயிர் நிரல், தேனீ பெட்டிகள், மூலிகைச் செடிகள், பூச்சி விரட்டி பூவேலி போன்றவை அமைக்கப்பட்டுள்ளன. பயிரிடப்பட்ட நிலத்தில் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும் 2 முக்கிய வழிகள் உள்ளன. அது இந்த முன்வாயிலும் பின்வாயிலும் மட்டுமே. நீங்கள் முன்வாயிலில் இருந்து உள்ளே நுழையும் போது நேராக பிரதான சாலை வழியாக பின்புறம் உள்ள வெளியேறும் வாயில் இருக்கும் இடம் வரை செல்லலாம். இல்லையெனில் பக்கவாட்டில் இருக்கும் 2 உபவழிகளையும் பயன்படுத்தலாம். இத்தோட்டத்தில் உள்ள ஒவ்வொரு காணி துண்டுகளுக்குள்ளும் இலகுவாக நுழையக்கூடிய வகையில் இந்த வீதி அமைப்பு அமைந்துள்ளது. இந்த விவசாய நிலத்திற்குள் நுழைந்ததும் இருபுறமும் உள்ள காணி துண்டுகள் மீது கவனம் செலுத்துவோமானால் முதலில் இடதுபுறத்தில் முக்கிய செயல்பாட்டு கட்டிடம் உள்ளது. இது பல முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. பண்ணையின் அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளையும் நிர்வகிக்க ஒரு நிர்வாக அலகு உள்ளது. மேலும் பண்ணையில் இருந்து பெறப்படும் உற்பத்திகளை வெளியே அனுப்பும் அலகு, அறுவடைகள் சேமிக்கப்படும் அலகு, பணியாளர்கள் ஓய்வு அறைகள், ஆண் மற்றும் பெண்களுக்கான பொதுவான கழிப்பறை அமைப்பு, ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் களஞ்சியப்படுத்தப்படும் இடம், அறுவடை செயலாக்க மையம், உயர்வாயு பிரிவு போன்றவை இருக்கின்றன. மேலும் இங்கு நிறுவப்பட்டுள்ள இயந்திர அல்லது உழவு இயந்திரங்கள் மற்றும் பிற விவசாய உபகரணங்களுடன் கூடிய இந்த அலகு ஒரு வள மையமாக செயல்படுகின்றது. இந்த உயர் தொழில்நுட்ப இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் இந்த பண்ணையின் விவசாயிகளுக்கும் பண்ணைக்கு வெளியே உள்ள அண்டைய விவசாயிகளுக்கும் குறைந்த கட்டணத்தில் பயன்பாட்டுக்காக வழங்கப்படுகின்றன. நிலைபேறான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பின்றிய முறையில் கட்டடத்தின் கூரையில் நிறுவப்பட்டுள்ள 10 கிலோவாட்ஸ் சூரிய மின்சக்தி தொகுதி பண்ணைக்கு தேவையான மின்சாரத்தை வழங்குகிறது. பண்ணையின் நுழைவாயிலை அண்டிய வலதுபுற பகுதியில் தானியங்கக்கூடிய காளான் உற்பத்தி சாலை ஒன்று அதற்கு பொருத்தமான சேமிப்பு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு அருகில் 2 3000 சதுர அடிகள் பரப்பளவிலான பகுதியாக தானியங்கக்கூடிய பசுமை இல்லங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. நீர் இறைக்கும் நிலையம் பிரதான கட்டடத்துக்கு அடுத்ததாக அமைந்துள்ளது. இதன் மூலமே பண்ணை முழுவதுக்கும் தேவையான தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது. அருகில் நாற்றுமேடை பகுதி அமைந்துள்ளது. இதன் மூலம் மொத்த பண்ணைக்கும் தேவையான கன்றுகள் உற்பத்தி செய்யப்படுவதுடன் மேலதிகமானவை வெளிநபர்களுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பக்கத்து பகுதியில் வாத்துகளுடன் கூடிய நன்னீர் மீன் குளமும் கோழி வளர்ப்பு அலகும் உள்ளன. கோழிகளின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான குளங்கள் மற்றும் BSF அலகுகளும் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. இது இந்த பண்ணையில் உள்ள ஒருங்கிணைந்த செயல்முறையை உறுதிப்படுத்துகிறது. இந்த பண்ணைக்கு பருவநிலைக்கு ஏற்ற விவசாயிகளாக தேர்ந்தெடுக்கப்படும் இளைஞர்கள் மற்றும் யுவதிகளுக்கு மீதமுள்ள நிலப்பரப்பு வழங்கப்படும். அதன்படி ஒரு விவசாயிக்கு கிட்டத்தட்ட அரை ஏக்கர் நிலம் வழங்கப்படுகிறது. இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் நுழைவு பாதையும் குழாய் நீர் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பண்ணை நடவடிக்கைகளுக்காக நுழையும் விவசாயிகள் பிரதான கட்டிடத்தில் உள்ள உபகரண களஞ்சியத்தில் இருந்து தங்களுக்கு தேவையான உபகரணங்களை எடுத்துக்கொண்டு நுழைவு பாதை வழியாக தமது விவசாய நிலத்திற்குள் செல்லலாம். நிர்வாகப் பிரிவினால் வழங்கப்பட்ட அறுவடை திட்டத்தின்படி உரிய முறையில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் அறுவடை செய்யப்பட வேண்டும். மேலும் சம்பந்தப்பட்ட அனைத்து பராமரிப்பு நடவடிக்கைகளும் சம்பந்தப்பட்ட விவசாயியால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அறுவடை கிடைத்த பின்னர் அவை தினசரி பிரதான கட்டிடத்தில் உள்ள அறுவடையை பொறுப்பேற்போரிடம் ஒப்படைக்க வேண்டும். அங்கு அறுவடையானது பொதி செய்யப்பட்டு முத்திரையிடப்பட்டு பின் சந்தைக்கு அனுப்பப்படுகிறது.
இதற்காக வெளியூர்களில் இருந்து வரும் வியாபாரிகளுக்கு அறுவடையை வாங்குவதற்கு பிரதான கட்டிடத்தில் உள்ள விநியோக மையத்தை பயன்படுத்த முடியும். விவசாயிகளிடமிருந்து பெறப்படும் அறுவடையை பொதி செய்தல் மற்றும் சுத்தம் செய்தல் போன்ற சந்தர்ப்பங்களின் போது வீணாகும் பாகங்கள் உயிர்வாயு அலகுக்கு அனுப்பப்படுகின்றன. இந்த உயிர்வாயு அலகு மூலம் உற்பத்தி செய்யப்படும் சக்தியானது நிர்வாக கட்டிடத்தின் பயன்பாட்டிற்கும் உணவு உற்பத்திக்கு பின் தேவைப்படும் உலர்த்தும் இயந்திரங்களின் செயற்பாட்டிற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அருகில் உள்ள பசுமை கூடாரங்களில் மிளகு, குடைமிளகாய், தக்காளி அல்லது கீரை போன்ற அதிக விலையுள்ள பயிர்கள் வளர்க்கப்படுகின்றன. இதற்காக சொட்டு நீர்ப்பாசன அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பசுமை இல்லங்களில் வெப்பநிலை கட்டுப்பாடும் இடம்பெறுகின்றது. நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள பிரிவுகளில் தெளிப்பு மற்றும் சொட்டு நீர்ப்பாசன அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் மூலம் பயிர்களின் தேவைக்கேற்ப தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இது அவர்களுக்கு முடிந்தவரை தண்ணீரை நிர்வகிப்பதற்கும் சேமிப்பதற்கும் உதவியாக இருக்கிறது. பண்ணையில் உள்ள பயிர்களுக்கு தேவையான உள்ளீடுகள் மட்டுமின்றி வெளிப்பண்ணை தேவைகளை பூர்த்தி செய்வதன் அடிப்படையிலும் ஒரு சேதன உரம் தயாரிப்பு மற்றும் பூச்சிக்கொல்லி உற்பத்தி அலகு நிறுவப்பட்டு பண்ணையில் செயல்படுத்தப்படுகிறது. வானிலை முன்னறிவிப்புகள் மற்றும் சந்தை தேவையின் அடிப்படையில் இந்த விவசாய தொழில்நுட்ப சமூக பண்ணையில் நடைபெறும் ஒவ்வொரு செயலும் நிறுவப்பட்ட பண்ணை நிர்வாகத்தின் மேற்பார்வையின் கீழ் செய்யப்படுகிறது. இது ஒரு பண்ணை மட்டுமல்ல, விவசாயம் தொடர்பான அறிவு மையமும் கூட. இது பண்ணை உற்பத்தியாளர்களுக்கு மட்டுமின்றி வெளி விவசாயிகளுக்கும் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன விவசாய நடைமுறைகளை அணுகுவதற்கு வழிவகுக்கிறது. இந்த விவசாய சமூக பண்ணைகள் நாட்டில் நவீன விவசாயத்தில் ஒரு முன்னுதாரண மாற்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் ஒரு முழுமையான மாதிரியின் மூலம் சமூகத்தை வழிகாட்டி புதுமைகளை படைத்து வெற்றிக்கு வழிவகுக்கும். பழக்கப்பட்ட விவசாயத்தில் இருந்து பசுமையான விவசாயத்தை நோக்கி.